கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனமும் பதினைந்தாவது வசனமும். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். அப்படியே பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். எப்படி? பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆண்டவர் என்னை சொல்ற வார்த்தை, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வாதம்னா என்ன அப்படின்னு நம்ம கேட்டா, தேவ சமூகத்திலிருந்து வருகிற ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு மன மகிழ்ச்சி, குடும்பத்துல ஒரு சமாதானம், எல்லை இல்லாத எந்த கவலையும் இல்லாத ஒரு ஜீவியம், தேவனோடு சந்தோஷமாயிருப்பது. மனுஷர்கள் நினைக்கலாம் காரு, பங்களா, வீடு, பணம் தேவைக்கு அதிகமாக. நான் சொல்றேன், இதெல்லாம் நிரந்தர ஆசீர்வாதம் அல்ல. ஆனா கர்த்தர் இதை கொடுப்பாரான்னு கேட்டா கட்டாயம் கொடுப்பார். மத்தேயு பத்தொன்பதுல சொன்னார்ல, பேதுரு கேட்டான், ஆண்டவரே எல்லாயும் விட்டு விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ every persons he is expecting something from God. நம்ம எல்லா மனிதர்களுமே தேவனிடத்திலிருந்து எனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கிறோம். அதான் ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆண்டவர் பேதுருவை, இயேசு பேதுருவை பார்த்து சொல்றாரு, நீ இந்த இந்த உலகத்துல நூறு மடங்கு பெற்று நூறத்தனையாய் பெற்று, எப்படி நூறத்தனையாய்? நான் இதுவரை நீங்க எல்லாத்தையும் ஆண்டவருக்காக இழந்திருப்பீங்கன்னா, சிலர் பார்த்தீங்கன்னா சில போதகர்கள் வீ ஆலயம் கட்டுவதிலே குறியா இருந்து எல்லாமே வித்து கூட போட்டிருப்பாங்க. அது நூறு கொடுக்க போறார். தேவ சமூகத்துல காத்திருந்து ஆத்துமாக்களை இல்லாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி நூறு வருது, நிறைய ஆத்துமாக்களை தருவார். நான் சொல்றேன், இனி உங்களுக்கு வேற லெவல்ல ஒரு பெரிய கூடாரம் போட போறீங்க, வானத்தின் வாசலை போல. அப்படி கர்த்தர் உயர்த்துவார். நான் சொல்றேன், இதே போல நித்திய ராஜ்யத்துல நீ வா, நான் அங்கே உனக்கு இடம் இருக்கு. இப்போ இந்த உலகத்துல நூறு என்ன? ஈசாக்கு விதை வைத்தான் நூறு மடங்கு ப-, பலன் பெற்றான். பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருங்க. இந்த ஒன்னாம் தேதியை வாங்கியிருப்பீங்க, இந்த டிசம்பர் ஒன்னாம் தேதியை வாங்கியிருப்பீங்க. இதே போல ஒவ்வொரு வாக்குத்தத்தம் எந்த சர்ச்சில் கொடுத்தாங்களோ அதை நம்புங்க, பொறுமையா காத்துருங்க. நான் பிறக்கிறதுக்கு முன்னால் எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ பிறக்கும் போது கர்த்தர் சொன்ன வார்த்தை ஏசாயா எட்டு அதுல சொல்லியிருப்பார், நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோனில் அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருப்போம். நான் அந்த வாக்குத்தத்தத்தை சந்தோஷமா ஏற்றிருக்கிறேன், அது நிச்சயமா நடந்து கொ-, நடந்து கொண்டு இருக்கிறது. இதே போல கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டார்னா ஒன்று குறைவில்லாமல் கொடுப்பார். வாகனத்துக்கு பிரயாசப்பட்டிருப்பேன், உங்களை தேடி வரும்.
அதுக்கு தேவையான பண வசதி தரோம். என்ன என்ன தேடுங்களோ, என்ன என்ன தேவனுக்குள்ள எல்லாம் எல்லாம் உங்களுக்கு கைக்கூடி வரும். யாக்கோபு பிரயாணப்பட்டு நான் உன் கூட இருந்து உன்னை உங்க அப்பா தேசம் திரும்பி வர பண்ணுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்தார். அப்படி ஒரு வாக்குத்தத்தம் உங்களை சந்திச்சுன்னா அது நிச்சயம் உங்களுக்கு நன்மையாய் முடியும். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு சேர்ப்பேன்னு சொன்னார்ல, சேர்த்தாரா இல்லையா? செங்கடலே பிளந்து கொண்டு போனார், யோர்தானே பிளந்து கொண்டு போன தேவன் எகிப்து தேசத்துல செய்த அற்புத அதிசயங்களைப் போல உங்கள் வாழ்க்கையில் செய்து இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி உங்களை வாழ வைக்கிற கர்த்தர். நம்பிக்கையோடு இருங்க. எங்கள் நல்ல தகப்பனே, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்றீங்க. பண தேவையில பெருக பண்ணுகிற கர்த்தர், சரீர சுகத்துல பெருக பண்ணுகிற கர்த்தர், தேவ பலத்துல பெருக பண்ணுகிற கர்த்தர், ஐக்கியத்துல பெருக பண்ணுகிற கர்த்தர். ஆண்டவரே, சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட உறவுகள் பெருக பண்ணி கர்த்தர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.